விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு வீரா அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது வந்து cr1009 நெல் ரகத்துக்கு வந்து என்ன குருணை கொடுக்கலாம் சார், அது மாதிரி என்ன ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே வந்து என்ன மருந்து கொடுக்கலாம், அது மாதிரி மோனோகுரோட்டோபாஸ் அடிக்கலாமா சார் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக இந்த cr1009 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெல் ரகம் வந்து மிகவும் அருமையான ஒரு நெல் ரகம். கிட்டத்தட்ட 5.5 மாத வயதுடைய ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லை, நீண்ட கால நெல் ரகம் எப்படி அது இருக்குதோ அது மாதிரி வந்து அதனுடைய மகசூலும் மிகவும் அருமையாக இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் வெள்ளங்கள் தண்ணி வந்து மழை பெஞ்சு வெள்ளம் வந்தால் கூட அதை தாங்கி வளரக்கூடிய தன்மை உள்ள ஒரு நெல் ரகம். அது மாதிரி இன்னும் நிறைய கேரக்டர் வந்து அதில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா குறிப்பாக பிபிஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர், அதுக்கு வந்து எதிர்ப்பு தன்மை வந்து கொண்டது. அது மாதிரி இதே நேரத்தில் இலை குலை நோய்க்கு மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்டது. அது மாதிரி அதிக மகசூல் தரக்கூடியது. அதே மாதிரி உங்களுக்கு நீண்ட நாள் வயது உடையது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து மழை நடுவில் வந்து மழை பெஞ்சால் கூட இந்த மழைக்காலங்களில் வந்து இந்த வந்து அதை தாண்டி வந்து, அதாவது மழைக்காலங்களை தாண்டி நம்ம அறுவடை பண்ணக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய இது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். ஸோ இதில் வந்து நம்ம நீண்ட நாள் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல வளர்ச்சியும் வரக்கூடிய ஒரு நெல் ரகம். அது மாதிரி இதில் வந்து இப்போ அந்த CR1009க்கு வந்து நம்ம என்ன உரங்கள் கொடுக்கலாம். இது வந்து cr1009 sub 1 அப்படின்றது வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு ரகம். அது மாதிரி இதில் வந்து நம்ம இது வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் பாதிக்கக்கூடிய பகுதிகள் அல்லது வெள்ளம் வரக்கூடிய பகுதிகளில் அதிகமாக வந்து சாகுபடி பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து எல்லா பகுதிகளிலுமே சாகுபடி பண்ணப்பட்டாலும் அதிகமாக விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் மட்டும் இல்லாமல் இந்த ஆரணி எல்லா பகுதிகளிலுமே இது வந்து சாகுபடி பண்ணுறாங்க. நல்ல மகசூல் கிடைக்குது. அதே மாதிரி இதுக்கு வந்து நம்ம முதல் மருந்தாக என்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இந்த நெல்லுக்கு மட்டும் இல்லை, எல்லா நெல்லுக்குமே வந்து நம்ம வந்து முதல் மருந்தாக கொடுக்கக்கூடியது எப்போவுமே லேம்டா கொடுக்கலாம். லேம்டா 2.5 VC அல்லது 5 VC lambda கொடுக்கலாம். 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 30லேருந்து 35 மில்லி அளவு லேம்டா 5 VC கொடுக்கலாம். அது கூட அசிபேட் வந்து ஒரு 25 கிராம் கொடுக்கலாம். அது கூட நோய் மருந்தாக ஹெக்ஸகோனசோல் ஒரு 25 மில்லி அல்லது கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசப் 25 கிராம் அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். ஒன்று ஹெக்ஸகோனசோல் அல்லது கார்பன்டசிம் மேங்கோசப் இந்த மாதிரி கொடுக்கலாம். இது கூட வந்து நீங்கள் ஒரு வளர்ச்சி டானிக், குறிப்பாக ஹியூமிக் ஃபல்விக் சேர்ந்த மாதிரி அல்லது மல்டிவிட்டமின் சேர்ந்த மாதிரி ஏதோ ஒரு டானிக்கை வந்து சேர்த்து கொடுக்குறது உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் ஒரு அபாரமான வளர்ச்சியையும் ஒரு நல்ல மகசூலும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ வந்து என்ன ஆரம்ப கால வளர்ச்சியை நம்ம தூண்டி விடும்போது அல்லது ஆரம்ப கால வளர்ச்சிக்கு நம்ம தேவையான சத்துக்களை கொடுக்கும்போது அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அதிக வேர் வளர்ச்சி, அதன் காரணமாக அதிக தூர் கிளைப்பு, இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி வரும்போது வந்து நமக்கு நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம முதல் மருந்தாக இந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு தக்கன நம்ம இப்போ வந்து எல்லாமே நோய் மருந்து சொல்லிட்டோம், புழு மருந்து, அப்புறம் வந்து சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளுக்கான மருந்து, அப்புறம் ஒரு வளர்ச்சி டானிக், இது எல்லாமே சேர்த்து கொடுக்குற மாதிரி சொல்லிட்டோம். ஸோ இது வந்து முதல் மருந்தாக நம்ம கொடுக்கலாம். ஸோ அதே நேரத்தில் இரண்டாவது மருந்தாக, முதல் மருந்துன்றது குறிப்பாக வந்து நம்ம நடவு நட்ட ஒரு 20வதுலேருந்து 25வது நாளுக்குள்ளே நம்ம இந்த மருந்து கொடுக்கலாம் முதல் மருந்தாக. அடுத்ததாக ஒரு 45வது நாளில் இரண்டாவது 45 50வது நாள் அல்லது ஒரு 60 நாளைக்குள்ளே நம்ம இரண்டாவது டோஸாக வந்து குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 40 மில்லி அளவு குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின், அது கூட கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 15 கிராம். அது கூட நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு மருந்து கொடுக்கலாம். உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசெப், அல்லது இதில் வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான நோய்கள் வந்து பெரும்பாலும் வர்றது ரேராக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு சேஃப்டிக்காக அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசெப் அந்த மாதிரி ஒரு மருந்தை வந்து நம்ம கொடுக்கலாம். அது கூட வந்து வளர்ச்சி டானிக் ஏதாவது நம்ம தாராளமாக கொடுக்கலாம். குறிப்பாக மைக்ரோநியூட்ரியன்ட் வந்து நம்ம கொடுக்குறது மிகவும் ஒரு நல்ல பலன் அளிக்கும். மைக்ரோநியூட்ரியன்ட்ன்றது நம்ம வந்து இலைவழி தெளிப்பாக 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 கிராம், 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 கிராம், ஏக்கருக்கு ஒரு அரை கிலோ வரைக்கும் மைக்ரோநியூட்ரியன்ட் வந்து நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நல்ல பிராண்டாக வந்து பார்த்து வாங்கி கொடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். மேலும் அதில் இருக்கக்கூடிய சத்து குறைபாடுகள், குறிப்பாக அந்த குளோரோஃபில் கண்டென்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சில வயல்களில் சத்துக்கள் குறைபாடு வந்து நமக்கு தெரியும். குறிப்பாக அந்த நெல்லினுடைய அந்த இலைகள் அல்லது சோகைகள்னு சொல்லக்கூடிய அந்த லீஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக பேல் கலரில் இருக்கும், அதாவது பேல் க்ரீனாக இருக்கும், அதாவது ரொம்ப க்ரீன் கலர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அல்லது லேசாக மஞ்சள் நிறமாக மாறியது போன்று, அல்லது நுனிகள் வந்து மஞ்சள் நிறமாக மாறியது போன்று இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கும். இந்த நுனிகள் சில நேரம் வந்து லேசாக வந்து கருகியது போன்று இருக்கும். இதெல்லாம் சத்து குறைபாடுனால வரக்கூடிய அறிகுறிகள். ஸோ இதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு வந்து அந்த ஒரு ஆரோக்கியமான பயிரை கொண்டு வரதுக்கு நம்ம வந்து நம்ம மருந்தில் வந்து கண்டிப்பாக மைக்ரோநியூட்ரியன்ட் வந்து சேர்த்து வந்து நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நல்ல ஆரோக்கியமான நல்ல அதிக தூர் கிளைப்புகள் கொண்ட அதிக வேர் வளர்ச்சி கொண்ட ஒரு பயிர் வந்து நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நமக்கு அதிக மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து ஒரு ரெண்டாவது. அதே மாதிரி நீங்கள் வந்து இரண்டாவது மருந்து ஒரு பக்கம் கொடுக்கலாம். அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், உர நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அடியில் வந்து நம்ம அடி உரமாக சூப்பர் பாஸ்பேட் போடலாம். குறைந்த செலவு உரங்களாக சூப்பர் பாஸ்பேட் போடலாம். அதை மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தொழு உரம் கிடைக்குமாக இருந்தால் நீங்கள் வந்து அடி உரத்தில் தொழு உரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் தொழு உரம் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் தாராளமாக ஏக்கருக்கு ஒரு 10 டன் வரைக்கும், 5 டன்லேருந்து 10 டன் வரைக்கும் தொழு உரம் வந்து இடலாம். அல்லது இது ஒரு நீண்ட கால பயிர் அப்படின்றதுனால வந்து நீங்கள் தாராளமாக இதில் வந்து ஒரு நீங்கள் விதைப்பதற்கு அந்த நடவு செய்வதற்கு முன்பாக ஒரு 60 நாட்கள் முன்பாக க்ரீன் மேன்யூர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சணப்பை, தக்கை பூண்டு போன்றவற்றை விதைத்து ஒரு 60 நாள், 45 நாள் அல்லது 50 நாளில் வந்து நீங்கள் அதை மடக்கி உழுது அதில் வந்து பயிர் செய்யும்போது இன்னும் பயிர் வந்து சிறப்பாக இருக்கும். உர தேவைகள் வந்து குறையும், உர செலவுகள் நமக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலும் வந்து பயிர்கள் வந்து நல்ல வளர்ச்சியில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது வந்து அடி உரமத்தை பொறுத்த வரைக்கும். அப்புறம் வந்து நடவு பண்ணும்போது நம்ம தாராளமாக நீங்கள் சூப்பர் பாஸ்பேட் வந்து அடி உரமாக போடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், நடவின் போது அல்லது நடவு நட்ட ஒரு 10-15வது நாட்களுக்கு உள்ளாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏக்கருக்கு மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சர்னு சொல்லக்கூடிய நுண்ணூட்ட உரம் வந்து ஏக்கருக்கு 10 கிலோ நட்ட அல்லது நட்டதுலேருந்து ஒரு 15 நாட்களுக்கு உள்ளாக நீங்கள் நல்ல கம்பெனியாக பார்த்து மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சர், அதாவது zinc sulphate, ferrous sulphate, manganese, molybdenum, boron, calcium, magnesium, molybdenum போன்ற எல்லா சத்துக்களும் நிறைந்த நுண்ணூட்டம் வந்து ஏக்கருக்கு 10 கிலோ போட வேண்டியது மிக மிக அவசியமானது. அதை மாதிரி இது போட்டால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சத்து குறைபாடு இல்லாத பயிர் வந்து உருவாகும். அதை மாதிரி ஃபோலியர் அப்ளிகேஷன் இலை வழியாகவும் மைக்ரோநியூட்ரியன்ட் வந்து ஸ்ப்ரே பண்ண வேண்டியது மிக மிக அவசியமானது. இந்த 2 ஸ்ப்ரே கொடுத்துட்டோம் அப்படின்னாலே போதும். மூணாவது ஸ்ப்ரே உங்களுக்கு ஏதாவது நீட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக மூன்றாவது ஸ்ப்ரேயாக வந்து அந்த ஏற்கனவே முதல் ஸ்ப்ரே சொன்னோம், 15 நாள் 20 நாள்லேருந்து 25வது நாட்களுக்கு உள்ளாக வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டு. இரண்டாவது ஸ்ப்ரே வந்து 40-45 நாள் கணக்கில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். மூன்றாவதாக உங்களுக்கு ஏதாவது மருந்துகள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அந்த இடத்துல கொடுக்கலாம். இல்லை மூன்றாவதாக நான் நார்மலாகவே கொடுத்துறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 மில்லி வந்து ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் அல்லது ஒரு மல்டிவிட்டமின் சொல்லக்கூடியது ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா சத்துக்களும் நிறைந்த humic acid, fulvic acid plus micronutrient சேர்ந்த மாதிரி உள்ள மல்டிவிட்டமின் ஏதாவது கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு நல்ல கதிர்கள் திடமாக வரும். இது வந்து மருந்தை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் வந்து கதிர்கள் வரும் சமயத்தில் வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம கொடுக்குற இந்த மல்டிவிட்டமினை கதிர்கள் வரக்கூடிய சமயத்தில் கொடுத்தீங்கனாலும் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு கதிர்கள் திடமாகவும் நல்ல ஆரோக்கியமானதாகவும் வரும். அதே மாதிரி வரக்கூடிய கதிர்கள் வந்து அதிக மணி பிடித்து அதிக எடை உள்ளதாகவும் நன்றாக பாலேறி நமக்கு வந்து உபரியாக நெல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதிக மகசூலும் அதிக லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அதே மாதிரி கதிர்கள் வரும் சமயத்தில் வந்து நம்ம வந்து இந்த அன்னப்பூச்சி அல்லது வந்து இந்த கதிர்நாவாய் பூச்சின்னு சொல்லுவாங்க, அந்த கதிர்களில் இருந்து சாறை உறிஞ்சக்கூடிய பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு மருந்து, உதாரணமாக ஏக்கருக்கு 1/4 லிட்டர் பெந்தோயேட் கொடுக்கலாம். அல்லது ஏக்கருக்கு ஒரு 300 மில்லி சைபர் மெத்திரின் டென்னிசி வந்து அது ஒரு ஏக்கருக்கு 300 மில்லி கொடுக்கலாம். அதில் ஏதாவது ஒன்று பெந்தோயேட் கொடுக்கலாம் அல்லது சைபர் மெத்திரின் டென்னிசி கொடுக்கலாம். அது மாதிரி இது கொடுக்கும்போது இது கூட வந்து மற்ற வேறு ஏதாவது ஃபங்கல் டிசீஸ் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் அல்லது கதிர்களில் வந்து பூஞ்சை தொற்றுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பட்சத்தில், காலநிலை இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ப்ராபிகோனசோல் ஏக்கருக்கு ஒரு 1/4 லிட்டர் வந்து கொடுக்கலாம்.
இதுவே வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அல்லது வந்து ப்ராபிகோனசோலை தவிர்த்து வேறு ஏதாவது இன்னும் ஹையாக போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் இது கொடுக்கலாம். அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் கொடுக்கும்போது உங்களுக்கு கதிர்களில் வரக்கூடிய நோய்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான நோய்களுமே கண்ட்ரோல் ஆகும். ஸோ இது வந்து நெல்லை பொறுத்த வரைக்கும் CR1009க்கு வந்து என்னென்ன கொடுக்கலாம், என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அந்த உரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சொன்ன மாதிரி இந்த மைக்ரோநியூட்ரியன் உரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது அடி உரம் சொல்லிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதல் உரமாக என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உரமாக நீங்கள் போடக்கூடியது ஏற்கனவே நம்ம அடி உரமாக சூப்பர் போட்டிருக்கோம். சூப்பர் வந்து ஏக்கருக்கு 2 மூட்டை அளவு போட்டால் போதும். அது மாதிரி வந்து நீங்கள் முதல் உரமாக நீங்கள் நடவு நட்ட ஒரு 15-20 நாளில் வந்து ஏக்கருக்கு ஒரு அரை மூட்டை யூரியா, அது கூட ஒரு அரை மூட்டை டிஏபி அல்லது ஃபேக்டம்பாஸ், அது கூட ஒரு 10 கிலோ பொட்டாஸ் இந்த மாதிரி கொடுக்கலாம். இது கூட மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் வந்து கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னும் வந்து உங்களுக்கு கிளைப்புகள் அதிக அளவில் வரணும், அதிக வேர் வளர்ச்சி வரணும்னா நீங்கள் தாராளமாக பொட்டாசியம் ஹியூமேட் 98% வந்து ஏக்கருக்கு 1 கிலோ அளவு கொடுக்கலாம். அல்லது வேம் வந்து பொட்டாசியம் ஹியூமேட் 98% கொடுக்கலாம். அல்லது வேம் ஏக்கருக்கு 4 கிலோ வந்து கொடுக்கலாம். இதை வந்து முதல் உரத்தோட கலந்து கொடுக்குறது மிகவும் பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இரண்டாவது உரமாக திரும்பவும் நீங்கள் வந்து 25 நாள்லேருந்து அதுக்கடுத்து 40வது நாள் அந்த கணக்கில் வந்து இரண்டாவது முறை கொடுக்கக்கூடியது ஏக்கருக்கு ஒரு அரை மூட்டை யூரியா, அது கூட வந்து பொட்டாஸ் வந்து ஒரு அரை மூட்டை, அது கூட வந்து ஃபேக்டம்பாஸ் ஏக்கருக்கு ஒரு அரை மூட்டை அந்த மாதிரி கொடுக்கலாம். அது கூட வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வளர்ச்சியை தூண்டக்கூடிய மருந்துகள், வளர்ச்சியை தூண்டக்கூடிய பொட்டாசியம் ஹியூமேட் போன்ற ஏதாவது ஒன்று சேர்த்து கொடுக்கலாம். மைக்ரோ நியூட்ரியன் வந்து மெயினாக வந்து சொன்ன மாதிரி நீங்கள் திரும்பவும் கொடுக்குறா இருந்தாலும் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏக்கருக்கு முதல் தடவை 10 கிலோ கொடுத்தீங்கன்னா இரண்டாவது தடவை ஒரு 5 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் மைக்ரோ நியூட்ரியன் வந்து கொடுக்கலாம். இதை கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு அபாரமான வளர்ச்சி வந்து இருக்கும். பொதுவாக வந்து யூரியா வந்து நிறைய போடுறாங்க. நிறைய பேர் வந்து இப்போ நான் வந்து ஒரு டைமுக்கு வந்து நீங்கள் ஏக்கருக்கு அரை மூட்டை போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பேர் வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 1.5 மூட்டை வரைக்கும் கூட போடுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் யூரியா போடுற தப்பு தான். நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே டைமாக வந்து போடக்கூடாது. அப்படி போடுறது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அப்படி அதிகமாக போட வேண்டியது இருக்குது, உங்களுக்கு லீஃபில் வந்து அந்த உர சத்து பற்றாக்குறை வந்து தெரியுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு அரை அரை மூட்டையாக போடணும். ஏக்கருக்கு வந்து ஸ்பிளிட்டட் டோஸ் அப்படின்னு சொல்லுவோம், உரங்களை வந்து பிரித்து கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம வந்து உதாரணமாக இப்போ டிஏபி கொடுக்குறீங்க அப்படின்னா டிஏபிலையும் வந்து நைட்ரஜன் இருக்குது, அதாவது தழைச்சத்து இருக்குது. யூரியாவில் இருக்கக்கூடிய சத்து டிஏபிலையும் இருக்குது. அது மாதிரி ஃபேக்டம்பாஸில் கொடுக்கும்போது அதுலேயும் இருக்குது. ஸோ யூரியா வந்து இப்போ நீங்கள் அதிகமாக போடணும் அப்படின்னு நினச்சிங்க, ஒரு மூட்டையாக போடணும்னு நினச்சா கூட அதை வந்து 2 தடவையாக நீங்கள் பிரித்து போடலாம். உதாரணமாக இந்த வாரம் வந்து ஒரு அரை மூட்டை, அடுத்த வாரம் வந்து ஒரு அரை மூட்டை. அது மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் போடுறீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து தழைச்சத்து இருக்கும்.
இது போக பெய்யக்கூடிய மழை, ஏதாவது ஒரு மழை வந்து ரிசீவ் ஆகுது அப்படின்னா அதுலேயுமே வந்து தழைச்சத்து வந்து பயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதை மாதிரி வந்து நீங்கள் வந்து அதிகப்படியான யூரியா போடும்போது அது வந்து தேவையில்லாத பூச்சி தாக்குதல்கள் மற்றும் நோய் தாக்குதல்களுக்கு வழிவகுக்கும். அது வந்து அதிகமாக நீங்கள் கொடுக்கும்போது பூச்சியினுடைய தாக்குதல்கள் மற்றும் நோய் தாக்குதல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ யூரியா வந்து நீங்கள் அதிகமாக போடணும்னு நினச்சா கூட நீங்கள் வந்து அதை ஸ்பிளிட்டட் டோஸாக போடுங்க. உதாரணமாக அந்த பயிர் வந்து அறுவடை வர்றது வரைக்குமே நீங்கள் வந்து அதிகபட்சமாக யூரியா அரை அரை மூட்டையாக 3 டைமாக போடலாம் அல்லது 4 டைமாக போடலாம். இதே அதிகம்தான். இது வந்து நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே முதல் உரத்துக்கு வந்து ஒரு அரை மூட்டை, அதை விட அரை மூட்டை யூரியா, அரை மூட்டை காம்ப்ளெக்ஸ் 20-20 அல்லது 17-17, அது கூட ஒரு 10 கிலோ பொட்டாஸ். அது மாதிரி இரண்டாவது முறை அரை மூட்டை யூரியா, அரை மூட்டை காம்ப்ளெக்ஸ், அது கூட வந்து அரை மூட்டை பொட்டாஸ், இந்த மாதிரி கொடுக்கலாம். நுண்ணூட்டம் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவே வந்து தாராளமாக போதுமானது. இது போக இலைவழி தெளிப்புரங்கள் வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இலைவழி தெளிப்புரங்கள் வந்து நீங்கள் அப்பப்போ வந்து நம்மகிட்ட ஸ்ப்ரேயர் இருக்குது, நம்மகிட்ட வந்து கையில் ஸ்ப்ரேயர் இருக்குது, நான் தாராளமாக குறைந்த உரச்செலவுல நான் உரம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இலைவழி தெளிப்புரங்கள்னு சொல்லக்கூடிய ஆல் 19, உதாரணம் 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 கிராம் வாரத்துக்கு இந்த வாரம் வந்து கொடுக்குறீங்க. அடுத்த வாரம் வந்து மோனோ அம்மோனியம் பாஸ்பேட் 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 கிராம், அதாவது ஏக்கருக்கு வந்து அதிகபட்சமாக அரை கிலோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். மோனோ அம்மோனியம் பாஸ்பேட்டாக இருக்கலாம், அல்லது கால்சியம் நைட்ரேட்டாக இருக்கலாம், அல்லது பொட்டாசியம் நைட்ரேட் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று வந்து வார வாரம் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு உரச்செலவுகள் குறைவதோடு வந்து உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேலும் வந்து உரங்கள் சார்ந்து வந்து நம்ம நிறைய இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். நான் நிறைய வீடியோக்கள் ஆல்ரெடி போட்டிருக்கேன். முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணால் தான் வந்து இது நீங்கள் ஒரு நல்ல தகவல் கேட்குறீங்க அப்படின்னா அதை லைக் பண்ணும்போது இந்த தகவல் தேவைப்படக்கூடிய இன்னொரு நண்பருக்கும் இந்த தகவல்கள் வந்து போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து என்கிட்ட வந்து கேட்கக்கூடிய நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் நிறைய நியூ மாலிகுல்லாம் சொல்கிறீங்க, அல்லது புதுவையான தெளிப்புரங்கள் அல்லது இலைவழி தெளிப்புரங்கள்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கல, அப்படியே கிடைச்சாலும் அது வந்து நல்ல பிராண்டா அப்படின்றது தெரியல, நான் எப்படி பெற்றுக்கொள்வது அல்லது உங்களை எப்படி தொடர்பு கொண்டு வாங்குவது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருந்தால் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9003440344. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு மருந்து தேவைப்படக்கூடிய பட்சத்தில் நான் வந்து கொரியரில் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கரெக்டாக வந்து அனுப்பி வைக்கிறேன். மேலும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான தகவல், உங்களுக்கு பயிர்கள் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் அதை ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கிளியராக வந்து என்னுடைய நம்பருக்கு வந்து அனுப்புங்க. மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.